என் செல்ல குழந்தையே, செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் அவசரமாக உன்னிடம் பேச வேண்டும் என்று உன் தாயானவள் நான் வந்திருக்கின்றேன். உன்னை நான் பின்தொடர்ந்து வருகிறேன் என்பதற்காக நீ என்னை அலட்சியம் செய்வாயானால் உன்னை தொடர்ந்து நான் வருவது இதுவே கடைசியாக இருக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது. செவ்வாய்க்கிழமையின் விடியலில் நான் உன்னோடு பேச வேண்டி வருகின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை உன் தாயானவள் என்னை தவிர்க்க நினைத்து விடாதே. உன்னுடைய வாழ்க்கையில் இன்று நான் உன் முன்னால் சொல்ல நினைக்கின்ற பல விஷயங்கள் என்னவென்று நீ உணர்ந்துவிட வேண்டிய கட்டாயம் உனக்கு உண்டு. ஏனென்றால் உனக்கான வார்த்தைகளை உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பது உன் அம்மா நான் எனும் பொழுது ஒருபோதும் என் பிள்ளை நீ விட்டு விடாதே. சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்றி இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் எப்படியெல்லாம் மாற்றி இருக்கிறது என்பதனை நான் அறிவேன். நீ நினைத்தது ஒரு புறம், நடந்தது ஒரு புறம் என்று இந்த வாழ்க்கையின் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு திசையை நோக்கி பயணிக்கும்படி உனக்கான பல விஷயங்கள் நடந்துவிட்டது. ஆனால் இதையெல்லாம் சரி செய்து நீ எதிர்பார்த்தது போல உன்னுடைய வாழ்க்கையை உன் வசமாக்கி கொடுக்கவும், நீ விரும்பியது போல உனக்கான நம்பிக்கையை உன் கைகளில் ஒப்படைக்கவும் உன் அம்மா நான் வந்திருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் ஒருவருக்கு சரியாக இருந்துவிட்டது என்றால் அந்த நேரம் அவர்கள் விரும்பியது போல அவர்கள் வாழ்க்கை அவர்கள் கைகளில் கிடைத்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நீ நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையை உன் கைகளில் ஒப்படைக்க நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான மாற்றங்களையும் நீ விரும்புகின்ற வாழ்க்கையையும் உன்னிடத்தில் தரத்தான் நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் பிள்ளை மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்களினால் உன்னுடைய வாழ்க்கை பாதித்து விடக்கூடாது. குழப்பங்கள் ஏற்படுகிறதா? அந்த இடத்தில் அந்த குழப்பத்தை தீர்த்துவிட்டு அடுத்தது என்னவென்று என் குழந்தை நீ யோசிக்க வேண்டும். இனி வரக்கூடிய நேரங்கள் என்னவாக வேண்டும், இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சற்று சிந்திக்க வேண்டும். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்படுவது எல்லாமும் நமக்கு நடக்கவில்லை என்று சொல்லி ஒருபோதும் மனமுடைந்து விடாதே.
வீழ்த்த நினைத்தாலும், யார் உன்னை வீழ்த்த நினைத்தாலும், விதியும் சதியும் சேர்ந்து உன்னை வீழ்த்த நினைத்தாலும், நீ செய்த தர்மம் அனைத்தும் சரியான நேரத்தில் உன்னை காப்பாற்றும் என்பதனை மறந்து விடாதே. அதனால்தான் அம்மா எப்பொழுதும் சொல்வது, தர்மம் செய்து வாழ்க்கையில் புண்ணியங்களை சேர்த்து வை என்று. யார் உன் முன்னால் உதவி என்று வந்து நின்றாலும் இல்லை என்று சொல்லாமல் எப்பொழுதும் செய்ய தயாராக இரு என்று நான் சொல்வதற்கான அர்த்தம் இதுதான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, வாழ்க்கை நேற்றைய தினம் நீ எப்படி வாழ்ந்தாலும் அது திரும்ப வராது. இன்றைய தினம் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய், ஆனால் அது நிரந்தரமாக இருக்காது. நாளைய தினம் நீ எங்கு எப்படி இருப்பாய், எப்படிப்பட்ட வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் என்பது நிச்சயமாக உனக்கு தெரியாது. அதனால் எப்பொழுதுமே எதையும் நினைத்து பெரிதாக யோசித்து என் பிள்ளை நீ கலங்கிக் கொண்டிருக்காதே. உனக்கான விஷயங்கள் எதுவென்றாலும் இந்த வாழ்க்கையில் அது உன்னை தேடி வந்து உனக்கான மாற்றத்தை ஒரு சேர கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ மறந்து விடாதே. எந்த நேரம் உனக்கு என்ன நடக்குமோ என்று சொல்லி கலங்காது. இனி எப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்குமோ என்று சொல்லி புலம்பாது. நடக்கக்கூடிய விஷயங்களை நல்லபடியாக மாற்றி இந்த வாழ்க்கையை உன் வசமாக்க வேண்டியது உன்னுடைய பொறுப்பு என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, வாழ்க்கையினுடைய உண்மையான சூழ்நிலைகளை இங்கு ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். மாற்றங்களை ஏற்றுக்கொள். யாரிடத்திலும் போராடி கொண்டிருக்காதே, எவரிடத்திலும் விவாதித்து கொண்டிருக்காதே. வாழ்வது சில காலம் மட்டும்தான். நடப்பது நடக்கட்டும் என்று சொல்லி என் பிள்ளை நீ அமைதியாக கடந்து சென்றுவிடு. இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே ஒரு சில உண்மைகளை நீ எடுத்துச் சொல்வதற்காகத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை எந்த நொடியிலும் நீ விட்டு விடாதே. நான் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையும் சரியாக தரும் பொழுது அதை நீ கவனமாக பெற்றுக்கொண்டால் அது போதும். என் குழந்தையே, ஒருவன் எவ்வளவு பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் அவனுக்கும் அதே 6 அடி குழிதான் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. உனக்காயினும் சரி, எவருக்காயினும் சரி, எல்லோருக்கும் அதுதானே நியதி. எவ்வளவு பணம் சம்பாதித்தாலும் கடைசியில் என்னவோ நீ செய்த அத்தனை பாவங்களும் சரி, அத்தனை தர்மங்களும் சரி, உன்னோடு கூட வரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. இதையெல்லாம் மறந்து இந்த உலகத்தில் வாழக்கூடாது. எவ்வளவு சம்பாதித்து வைத்திருக்கிறாய் என்பது முக்கியமல்ல, எவ்வளவு நல்ல செயல்கள் செய்திருக்கிறோம் என்று உணர்ந்து வாழ வேண்டும். எத்தனை பேருக்கு நாம் உதவி செய்திருக்கிறோம் என்பதனை புரிந்து வாழ வேண்டும். என் குழந்தையே, என்னவென்றாலும் ஏதுவென்றாலும் உன்னுடைய சூழ்நிலைகள் உனக்கு கொடுக்கின்ற எல்லாவற்றையும் நீ கவனமாக என்னவென்று புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது அந்த இடத்தில் உனக்கான மாற்றங்களும் உனக்கான உண்மையான விஷயங்களும் நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். நான் இன்று இந்த வாழ்க்கையில் உனக்கென ஒப்படைக்கின்ற அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்த வேண்டும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எந்த நொடி எந்த நேரம் இந்த வாழ்க்கை யாருக்கு எதை கொடுக்கும் என்று தெரியாது. ஆனால் அதே நேரம் உனக்கு கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொண்டால் அது போதும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒளியேற்ற உன் அம்மா நான் வருகின்றேன். எண்ணிலடங்காத செல்வமும் குறைவற்ற வாழ்வும் தந்து உன்னை வளமாக நான் எப்பொழுதும் வாழ வைப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, தனியாக வாழ எப்போதும் தயாராக இரு. ஏனென்றால் சில மனிதர்கள் திடீரென்று மாறிவிடுவார்கள். இன்று நீ அவர்களுக்கு முக்கியமாக இருக்கலாம், நாளை நீ அவர்களுக்கு ஒன்றும் இல்லாததாக மாறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகம். அதனால்தான் எப்பொழுதும் அம்மா சொல்வது, உன்னை தனித்து விடப்பட்டாலும் அந்த இடத்தில் நான் பிழைத்து கொள்வேன் என்று சொல்லி என் பிள்ளை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். தனித்திருந்தாலும் அந்த இடத்தில் நாம் விழித்து கொண்டு நமக்கான விஷயங்களோடு இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. உன்னோடு நான் வருகின்ற இந்த நேரங்களை என் பிள்ளை கவனமாக ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு அடியிலும் நீ வெற்றியின் படிகளாக அதனை மாற்ற நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நீ விரும்பிய அதிர்ஷ்டத்தை எல்லாம் உனக்கு கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
எந்த இடத்தில் நின்று நீ எதை சாதிக்க நினைத்தாலும் அந்த இடத்தில் நின்று உன் வெற்றியை நீ உறுதி செய்ய வேண்டும். நீ அந்த இடத்தை விட்டு விலகிச் செல்ல ஒருபோதும் நினைக்கக்கூடாது. உன்னை சுற்றி வருகின்ற நேரங்கள் இந்த வாழ்க்கை என்று வேண்டும் என்றே உன்னை பதம் பார்த்து விடுவார்கள். நிச்சயமாக உனக்காக எல்லா சூழ்நிலைகளையும் நான் சரியாக உன் கைகளில் கொண்டு வந்து தர நினைக்கும் பொழுது என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் அதை நீ விட்டு விடாதே. இந்த நொடி முதல் உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும் என்று நான் சொல்கின்ற இந்த வார்த்தைகளுக்கு நீ உண்மையாகவே மதிப்பு கொடுக்கிறாய் என்றால் இந்த இடத்தில் நின்று உன்னுடைய வெற்றியை நீ உறுதி செய்ய தயாராகிவிட வேண்டும். நம்பிக்கையோடு நாம் என்னை செய்ய நினைத்தாலும், நம்பிக்கையோடு இந்த வாழ்க்கையில் நாம் எதை அடைய முயற்சி செய்தாலும் அந்த நம்பிக்கை நிச்சயமாக நமக்கான மாற்றத்தை நம் கைகளில் உறுதியாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த நொடி இந்த நேரம் போதும். வேறு என்ன உனக்கு தேவைப்படுகின்றது? என் குழந்தையே, வாழ்க்கை காலம் காலமாக பல கஷ்டங்களை தரத்தான் செய்கின்றது. காலம் காலமாக பல இன்னல்களையும் துன்பங்களையும் தரத்தான் செய்கின்றது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி இந்த வெற்றியை நிச்சயமாக ஒவ்வொருவரும் அடையத்தான் செய்கின்றார்கள். அதனால் எப்பொழுதும் பின்தங்கி விடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை பதறி விடாது. உனக்கான மாற்றத்தை நீ உணரத் தொடங்கு. இன்று நான் உன்னை பின்தொடர்ந்து வந்து உன்னிடத்தில் சொல்ல நினைத்த விஷயம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று உன் அம்மா நான் சொல்கிறேன் என்றால் அதை நீ கவனமாக கேட்டு என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்பொழுது எல்லாம் என் பிள்ளைகள் பலரும் வாழ்க்கையில் சிரிப்பு என்ற ஒன்றையே மறந்து விட்டார்கள். வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும் என்று சொல்வார்கள். அதற்காக தேவையில்லாத இடத்தில் சிரிக்கச் சொல்லவில்லை. உன் மனதிற்கு ஒரு விஷயம் சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது அந்த இடத்தில் என் பிள்ளை நீ வாய் விட்டு சிரிக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய புன்னகை, உன்னுடைய சிரிப்பு இந்த வாழ்க்கையில் உனக்கான மிகப்பெரிய மாற்றங்களை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே.
என்ன நடந்தது என்று கலங்கி விடாமலும், ஏது நடந்தது என்று சொல்லி புலம்பி விடாமலும் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ நல்லபடியாக சரியாக மாற்றிக்கொண்டால் அது போதும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திடாத அளவிற்கு உன்னுடைய புன்னகை உனக்கு பேரதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தரும். இந்த புன்னகை உன் வாழ்க்கையில் பல அதிசயங்களை கொண்டு வந்து உன்னை நல்வழிப்படுத்தும். நீ வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த வாழ்க்கையில் நீ பெறக்கூடிய வெற்றி உன்னை வாழ வைக்கும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற சந்தோஷம் எந்த இடத்தில் இருந்தாலும் அது உன்னை தேடி வரும். நம்முடைய மனதிற்குள் நேர்மறையான எண்ணங்கள் இருக்கும் பொழுதும், நம்முடைய சிந்தனைகள் எல்லாம் நேர்மறையான விஷயங்களை பற்றி யோசிக்கும் பொழுதும், நமக்குள் வருகின்ற எல்லாமும் நம்மை பேரானந்தப்படுத்தும் பொழுதும், இவை அத்தனையிலும் இருந்து என் பிள்ளை உனக்கானவற்றை நீ உறுதியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் அது போதும். வராகி சொன்னது போல உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு மாற்றங்களையும் கண்டு நீயே சந்தோஷத்தில் துள்ளி குதிப்பாய். ஒவ்வொரு விஷயங்களையும் கண்டு என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். உனக்காக நான் இருப்பதும் உன்னை தொடர்வதும் இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களிலும் உனக்கு உடனிருந்து நீ விரும்புகின்ற மாற்றங்களை உனக்கு நடத்துவதும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பேரானந்தத்தை கொடுக்கும் என்பதனை மறக்காதே. நான் சொன்ன சொல் கேட்டு எந்த பிள்ளை எல்லாம் இந்த வாழ்க்கையில் சந்தோஷத்தை தான் அம்மா நமக்கு சொல்ல வந்திருக்கிறாள். சிரிப்போடு இரு, எப்பொழுதும் புன்னகைத்து கொண்டு இரு, எந்த விஷயத்தையும் உன்னுடைய புன்னகையால் எதிர்கொள் என்று நான் சொல்ல நினைத்த விஷயத்தை முழுமையாக கேட்டதோ அந்த பிள்ளை எல்லோருமே எனக்கு இன்று வஜ்ரகோஷம் என்று பதிவிட்டு செல்ல வேண்டும். நான் தெரிந்து கொள்வேன் உண்மையாகவே நான் உன்னை தேடி வந்ததற்கு அர்த்தம் இருக்கிறதா இல்லையா என்று. எத்தனை பிள்ளைகள் என் வார்த்தையை கேட்டு இதனை தெரிந்து கொண்டார்கள் என்பதனை நிச்சயமாக நீ எனக்கும் சொல்லிவிடத்தான் வேண்டும். வராகியினுடைய அன்பு, வராகி உன்னை தேடி வருவதற்கான காரணங்கள் இவையெல்லாம் சரிதானா? நான் சொல்வதையெல்லாம் உண்மையாகவே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை நடத்துகிறதா என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கலங்காமல் நின்று உன் வெற்றியை உறுதி செய்து என் பிள்ளை உனக்கான உண்மைகளை நீ தேடி பெற்றுக்கொண்டால் அது போதும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். நிச்சயமாக இந்த வாழ்க்கையும் உனக்கான நல்ல மாற்றங்களை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு இருந்துவிட்டால் நல்லது நடப்பது உறுதி என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.